இரண்டு மாசத்துல போறவன் கிடையாது. csk ஒரு எமோஷன், அதை கேட்டு வாங்கக்கூடாது. தல dhoni பேட்டி. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி cricket தொடரில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி லீக் சுற்றுடன் வெளியேறியது. குறிப்பாக பெங்களூருக்கு எதிரான போட்டியில் இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்ற அந்த அணி சாம்பியன் பட்டத்தை தக்க வைக்க தவறியது. அந்த வகையில் csk அணியை தோற்கடித்து நான்காவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதை ஆர்சிபி ரசிகர்கள் கோப்பையை வென்றது போல் கொண்டாடி வருகின்றனர். மறுபுறம் தோல்வியை சந்தித்த சென்னை இப்போதும் ஐந்து கோப்பைகளை வென்று ipl வரலாற்றின் வெற்றிகரமாக அணியாகவே ஜொலிக்கிறது. அத்துடன் இரண்டு சாம்பியன்ஸ் லீக் டி டுவெண்டி கோப்பைகளையும் வென்றுள்ள சென்னை வெற்றிகரமாக அணியாக ஜொலிப்பதற்கு msdhoni முக்கிய காரணமாக திகழ்கிறார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கேப்டனாக செயல்பட்ட அவர் மேற்குறிப்பிட்ட ஏழு கோப்பைகளையும் csk அணிக்கு கேப்டனாக வென்று கொடுத்தார். அத்துடன் மிகச்சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாகவும் பினிஷராகவும் செயல்பட்ட அவர் csk அணியின் ரத்தமும் சதையும் கலந்த இதயமாகவே பார்க்கப்படுகிறார். அதனாலேயே அவரை csk ரசிகர்கள் தல என்று தலையில் வைத்து கொண்டாடுகின்றார்கள். இந்த நிலையில் csk என்பது தமக்கு உணர்வுபூர்வமான தொடர்பை ஏற்படுத்தும் இணைப்பு என்று dhoni நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கேப்டனாக மரியாதையை சம்பாதிக்க வேண்டுமே தவிர யாரிடமும் கேட்டு வாங்கக்கூடாது என்றும் dhoni கூறியுள்ளார். இது பற்றி சமீபத்திய பேட்டியில் அவர் பேசியது பின்வருமாறு: ஒரு இந்தியனாக உணர்வுபூர்வமாக இணைந்திருப்பது என்னுடைய பலம். ஆம், நாங்கள் தொழில்முறையாக விளையாட விரும்புகிறோம். ஆனால் உணர்வுபூர்வமான தொடர்புதான் என்னுடைய பலமாகும். அந்த வகையில் csk உடனான எனது தொடர்பு ஒரு உணர்வுபூர்வமான இணைப்பு. அது ஒரு வீரர் வந்து இரண்டு மாதங்கள் விளையாடிவிட்டு சாதாரணமாக திரும்பிச் செல்வதை போன்றது கிடையாது. அங்கே உணர்வுபூர்வமான இணைப்பு இருப்பதுதான் எனது பலம். ஒரு வீரராக நீங்கள் மக்களிடமிருந்து மரியாதையை சம்பாதிக்க வேண்டும். நீங்கள் கட்டளையிட்டு அல்லது மரியாதையை கேட்டு வாங்க முடியாது. நீங்கள் அந்த மரியாதையை சம்பாதிக்க வேண்டும். மேடு பள்ளங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக அணியை வழிநடத்த வேண்டும். ஏனெனில் வெற்றிகரமாக செயல்படும் போது என்ன செய்கிறோம் என்பதை சொல்வது எளிது. ஆனால் கடினமான நேரங்களில் நீங்கள் தான் பேசுவதற்கு செல்ல வேண்டும். அந்த நேரங்களிலும் ஒரே மாதிரியாக இருந்தால் அப்போது நீங்கள் மரியாதையை சம்பாதிப்பீர்கள் என்று கூறினார்.